ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் மூலம் இந்த நிகழ்ச்சிகளை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, அணு தினமும் ஆண்டவருடைய வார்த்தை அன்பின் வார்த்தைகளாய் ஒவ்வொரு நாளும் வெளிவருகிறது. எனக்கு அருமையான, நிச்சயமாக நீங்கள் கேட்டு பயன்பட்டு கொண்டிருப்பீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற இறை வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. உன் சந்ததிமே என் ஆவியும் உன் சந்தானத்தையுமே என் ஆசீர்வாதத்தை வைப்பே. உன் சந்ததியுமே என் ஆவியை ஊற்றுவே. என் ஆவியை, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை ஊற்றப் போகிறார். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. உன் சந்தானத்தின் மீது, உன் வழி மரபுகள் மீது ஆசீர்வாதத்தை வைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆபிரகாமை அழைத்து தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியே அழைத்து, நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ புறப்பட்டு போய் என்று சொன்னபோது அவர் கீழ்ப்படிந்தார். அதன் கீழ்ப்படிந்ததினாலே அந்த ஆசீர்வாதத்தை அவர் சுதந்திரித்தார். அதுபோல அவர் சந்ததிகளும் சுதந்திரித்தது. ஈசாக்கும் அதே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தார். எனக்கு அருமையான, அதுபோல அவர் குமாரனாகிய யாக்கோபு சுதந்திரித்தார். அதுபோல யோசேப்பு சுதந்திரித்தார். சந்ததி சந்ததியாய் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் ஒருவர் உண்டு. தாகம் மேல் தண்ணீரை, வறண்ட நிலங்களிலே நீரூற்றை ஊற்றுகிற நல்ல ஆண்டவர் அவர். ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னால் அது ஆண்டவரிடத்திலிருந்து வர வேண்டும். எனக்கு அருமையான, உலக மனிதன் கொடுப்பது போல் அல்ல, அவர் கொடுப்பார் என்று சொன்னால் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை போடுவா. வறண்ட நிலையில் காணப்படுகிறீர்களோ, என்னோட பிஸ்னஸில் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, என் வேலையில் ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையில் வனாந்தரமாக இருக்கிறேன்னு நினைக்கின்றீர்களோ, உங்களை தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் சந்ததிகளை தான் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் குடும்பத்தை தான் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, இந்த வார்த்தையின் படியே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். நாளைக்கும் நாளை மறுநாளோ அடுத்த வாரமோ அல்ல, எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இந்த நாட்களில் அந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்வது? ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி எனக்கு மாத்திரமல்ல என் பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தாரும் என்று சொல்லி கேளுங்கள். கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று சொன்னவர் நீங்கள் கேட்கும் பொழுதே அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் கேட்கும் பொழுதே நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போய் என்று சொன்னவர் நான் காண்பிக்கும் மலையிலே போய் உன் குமாரனை பலியிடு என்று சொன்னார். நான் காண்பிக்கிற இடம், அவர் காண்பிக்கிற ஒரு ஆசீர்வாதத்தின் இடம் ஒன்று உண்டு. நீங்கள் அவரோடு கூட இடைபடுவீர்கள் என்று சொன்னால் அவர் சொல்லுவார், இதிலே வழி, இதுவே வழி, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி அற்புதமாய் நடத்துவார். உங்கள் குடும்பத்தை மாத்திரமல்ல, உங்களை மாத்திரமல்ல, உங்களை நம்பியிருக்கிற ஒவ்வொருவரையும், உங்களோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பணியாட்களையும் அவ்விதமாய் நடத்தி ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் அவர். அவரிடத்தில் அண்டிக் கொண்டு அவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்கள். உங்கள் குடும்பங்களின் நிலை மாறும், வனாந்தரம் மாறும். எனக்கு அருமையானவர்களே, எல்லா தரித்திரங்களும் மாறும், வறுமைகள் மாறும், இல்லாமைகள் மாறும், இயலாமைகள் மாறும். ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். சியோனிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பா, உங்கள் சரீரத்தில் சுகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பா, உங்கள் பலவீனத்தை நீக்கி ஆசீர்வதிப்பா. எல்லா பலவீனப்பட்ட காரியங்களிலும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை இன்றைக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கே நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். இந்த நாள் முழுதும் அந்த ஆசீர்வாதம் உங்களை நடத்தும். இந்த நாள் முழுதும் இந்த காலை தொடங்கி இதை கேட்டு கொண்டிருக்கிற என் அன்பு தாயே, தகப்பனே, அருமையான தம்பி தங்கையே, இந்த நாள் முழுதும் உங்கள் மேல் இந்த ஆசீர்வாதம் இருக்க போகிறது, நீங்கள் காணப்போகிறீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? ஆசீர்வாதம் தருகிற அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காய்மை சோதரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உன் சந்தையுமே ஆவியும் சந்தானத்தையுமே ஆசீர்வாதத்தை வைப்பேன் என்று சொன்னவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும், ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும், சந்ததி மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் தொடரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்வதற்காய் நன்றி. அவர்கள் தரித்திரம் மாறட்டும், அவர்கள் சரீர பலவீனங்கள் மாறட்டும், சரீரத்தின் நோய்கள் மாறட்டும். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தினால் தொட்டு அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும், ஆண்டுகளும் பலப்படுத்தும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.